அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜுங்க. ஓகே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. என் அடையாளம் கிருஷ்ணன் சார் வந்து அழகாக என் அடையாளம் அப்படிங்கிற ஒரு பேட்சை பற்றி வீடியோ பதிவு அழகாக கொடுத்துருப்பாரு. ஸ்டடி பிளானும் உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. கணேஷ் சாரும் பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது தமிழ் டாபிக், அதாவது எங்கே அவுட் சோர்ஸ் புக் இருக்குது அப்படிங்கிற நிறைய புக்ஸை வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பார், வீடியோ பதிவில் சொல்லியிருப்பார். அப்போ வந்து வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் ஏழு யூனிட்டில் சில மக்கப் ஏரியா இருக்குது, சில வந்து கான்செப்ட் ஏரியா இருக்குது. அப்போ கான்செப்ட் ஏரியா பகுதி எல்லாமே உங்களுக்கு வீடியோ பதிவாக வந்துக்கிட்டே இருக்கும். சில எக்ஸ்ட்ரா தகவல் எல்லாமே ஷார்ட்கட் வீடியோவாக வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த டாப்பிக்கில் இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறத கொண்டு வர போகிறோம். சரிங்களா? இணை எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். இணை எழுத்துக்கள்னால் என்ன, புக்கில் எந்தெந்த புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற தகவலும், அதேமாரி புக் பேக் கொஸ்டினும் அதனுடைய டீட்டெயிலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பிரித்தெழுதுகள் எடுத்துக்கிட்டால் புணர்ச்சின்னு இருக்கும். புணர்ச்சின்னு எடுத்துக்கிட்டால் நிறைய விதி இருக்கும். அப்போ ஒரே டாப்பிக்கில் எல்லா விதியும் சொன்னோம்னா நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ அந்த மாதிரி இப்போ இணை எழுத்து, சுட்டு எழுத்து, வினா எழுத்து அப்படின்ட்டு மூணு எழுத்துக்கள் இருக்குன்னா இணை எழுத்துக்களை மட்டும் இந்த வீடியோ பதிவில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். சரிங்களா? சரி, வீடியோ பதிவுக்கு போவோம். ஃபஸ்ட்டு இது எல்லாருமே முதல்ல பிகினர்ஸ் அப்படின்ட்டு நினச்சிக்கோங்க. வேணா இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து இப்போ ரீகால் பண்ணுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நான் இப்போ சொல்கிற விஷயம் புதுசாக இருக்கும், அதனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் ஆல்ரெடி அஞ்சாறு வருஷம் படித்தவங்களுக்கு வந்து ரீகால் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு, பருவம் ஒன்று இயல் ஒன்றில் பார்த்திங்கன்னா இலக்கணமும் மொழித்திறனும் அப்படிங்கிற டாப்பிக்கில் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சொல்லப்போனால் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து அப்படின்ட்டு இருக்குது. அப்போ உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் சேர்த்தன முப்பது எழுத்து தான் முதல் எழுத்துக்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? மொத்தம் இரநூத்தி பதினாறு உயிர் உயிர்மெய் எழுத்து இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? சரி, ரைட். இப்போ இணை எழுத்துக்கள்னால் என்னங்க அப்படின்னு கேட்டால் இணை எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவாங்க, நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இணை எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவாங்க? அந்த மஞ்சுமல் பாய்ஸ் பிக்சர் கொண்டு வந்துடும் பார்த்தீங்களா, அதுதான் இணை எழுத்துக்களை வந்து நட்பு எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது உயிர் எழுத்துக்குன்னு உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு இருக்குது இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு இனமான எழுத்து இருக்குது. அதேமாதிரி மெய் எழுத்து பதினெட்டுக்கும் ஒரு இனமான எழுத்து இருக்குது. அதனுடைய டீட்டெயிலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறத வந்து ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் இணை எழுத்துக்கள் அல்லது நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிரெழுத்து பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏக்கு ஏ, ஓக்கு ஓ அப்படிங்கிற குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் அதுதான் வந்து இணை எழுத்தாக வரும். ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா இந்த ஐ அப்படிங்கிற நெடில் எழுத்துக்கு ஈ அப்படிங்கிற எழுத்து இணை எழுத்தாக வரும். ஔ அப்படிங்கிற நெடில் எழுத்துக்கு ஊ அப்படிங்கிற குறில் எழுத்து தான் இணை எழுத்தாக வரும். இந்த ரெண்டு மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மற்றபடி மெய் எழுத்துக்கு வந்து காங்காச்சான் வரிசை தெரிஞ்சுது அப்படின்னா இக்குக்கு இங்கு, இச்சுக்கு இஞ்சு அப்படிங்கிற மாதிரி இட்டுக்கு இன்னு, இதுதான் வந்து மெய்யெழுத்துக்கு இனமான இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இந்த ஆர்ட்ரு ஆர்ட்ரு வந்து கரெக்டாக தெரிஞ்சுது அப்படின்னா இக்குக்கு இங்கு, இச்சுக்கு இஞ்சு, இட்டுக்கு இன்னு அப்படிங்கிற மாதிரி இணை எழுத்துக்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட். உயிரெழுத்து ஓகே, மெய்யெழுத்து ஓகே, ஆயுத எழுத்து ஒன்று இருக்குல்ல அப்படின்னா அந்த ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்தே கிடையாது அப்படிங்கிறதான் இந்த இணை எழுத்துக்கள் டாப்பிக்கில் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. சரிங்களா? ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து இருக்கா அப்படின்னா கிடையாது அப்படிங்கிறதான். இது வந்து புக்கில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள், இது நமக்கு தெரியணும். அப்போ வல்லின எழுத்துக்கள் கசட தவிர, மெல்லின எழுத்துக்கள் ஞஞன நமன, இடையின எழுத்துக்கள் எரள வளல அப்படிங்கிறது. அப்போ வல்லின எழுத்துக்கு இனமான இணை எழுத்து எதுங்க அப்படின்னு கேட்டால் மெல்லின எழுத்துக்கள் தான். சரிங்களா? சரி, மெல்லின எழுத்துக்கு இனமான எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள் தான். இந்த இடையின எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, எரள வளல அப்படிங்கிறது, அதுக்கு அதுவே தான் இணை எழுத்தாக வரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ சொல்லப்போனால் இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த எழுத்துக்கள்லாம் அப்படி எப்படி ஒற்றுமை வரும் அப்படின்னு கேட்டால் அது ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இந்த ரெண்டு மூலமாக தான் அதுக்கு ஒற்றுமை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, அப்போ நெடில் எழுத்துக்கு இனமான குறில் எழுத்துக்கள் நமக்கு தெரியுது. இதில் ஒன்றே ஒன்று வித்தியாசம் அப்படிங்கிறது எது? ஐக்கு ஈயும் ஊக்கு அவ்வும் அப்படிங்கிறது தான் இணை எழுத்துக்கள் அப்படி, அதாவது உயிர் எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? சரி, ரைட். அடுத்தது இந்த நன்னூல், நன்னூலில் வந்து ஒரு சூத்திரம் இருக்குது. எப்படின்னா அதை தான் அதை தான் வந்து இப்போ சொல்லியிருப்பாங்க. ஐ ஔ ஈ உச்செரிய முதலெழுத்து இவ்விரண்டு ஓரினம் ஆய்வரல் முறையே அப்படிங்கிறது. ஐக்கு ஈவும் அவுக்கு ஊவும் அதுதான் இணை எழுத்து, மீதிக்கு குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில் தான் வரும் அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தமே. இதில் இன்னொன்று இருக்குது, தான முயற்சி அளவு பொருள் வடிவான ஒன்றாதியோ புடையொப் இனமே அப்படின்ட்டு நன்னூலில் ஒரு சூத்திரம் இருக்குது. ஆக்சுவலாக தான முயற்சி அளவு அப்படின்னு கொடுத்துட்டு தானம் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன? தானம் அப்படின்னா பிறக்கும் இடம், எழுத்துக்கள் பிறக்கும் இடத்தை தான் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முயற்சி அப்படிங்கும்போது எழுத்துக்கள் எடுக்கிற முயற்சி. அப்போ அளவு, அளவுனா மாத்திரை அளவு, பொருள், பொருள்னா என்ன சொல்கிறாங்க? எழுத்துக்கள் பொருள் சார்ந்த அந்த ஒத்த தன்மை, அதை தான் வந்து பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. வடிவு நமக்கு தெரியும், அதனுடைய ஒளி வடிவம் அப்படின்ட்டு. வரி வடிவம்னு ஒன்று இருக்குது, ஒளி வடிவம் ஒன்று இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து இணைஞ்ச ஒரு இனம்தான் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்ட்டு நன்னூலில் அழகாக சொல்லியிருப்பாங்க. இதில் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது தானம் அப்படின்னா தானம், தானம் அப்படின்னா எழுத்துக்கள் பிறக்கும் இடம் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஓகே.
இப்போ புக்கில் நியூ புக்கில் பார்த்தீங்கன்னா பருவம் ரெண்டில் இயல் ஒன்று இதை தான் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க, இக்குக்கு இனமான இணை எழுத்து எது அப்படின்னு கேட்கலாம். இல்லை வல்லின எழுத்தான இச்சுக்கு இனமான இணை எழுத்து எது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இல்லை நாலு எழுத்துக்கள் கொடுத்துட்டு இதில் வந்து இணை எழுத்துக்கள் பொருந்தாத எழுத்து எது, சொல் எது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அது பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் கொண்டு வந்திருக்கேன், அதை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம இந்த எக்ஸாம் பாயிண்டில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஒற்றுமை இருக்குன்னு தெரியுது. அப்போ எதன் மூலமாக அந்த ஒற்றுமை வரும் அப்படின்னா ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதேமாரி ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கு ஆறு மெல்லின எழுத்துக்கள் தான் இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வருங்கிறது தான் மேக்சிமம் கணக்கு. சரிங்களா? மெல்லின மெய்யெழுத்து, அதாவது மெல்லின மெய்யெழுத்து ஞஞ்சன நமன, இதுக்கு அப்புறம்தான் வல்லின எழுத்தான கசடதபர வரும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, ரைட். இது நம்ம இப்போ ஆல்ரெடி பார்த்த பதிவு தான். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உயிரெழுத்துக்கள் ஆக்சுவலாக வந்து இணை எழுத்தாக வராது அப்படிங்கிற, அதாவது குறிலுக்கு நெடில் நெடிலுக்கு குறிலுங்கிறது ஓகே, ஒரே மாதிரி வருமா, குறிலுக்கு குறிலே நெடிலுக்கு நெடிலே வருமா அந்த மாதிரி கேட்டால் அளபடையில் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அளபடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதற்கு இனமாகிய குறில் எழுத்து. பார்த்திங்கன்னா ஓ அப்படிங்கிற ஒரு நெடில் எழுத்துக்கு, அதாவது உயிரெழுத்துக்கு ஓ அப்படிங்கிற குறில் எழுத்து வரும். எதில் வரும் அப்படின்னா அளபடையில் மட்டும்தான் வருங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ தமிழ் எழுத்துக்களில் அளபடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதற்கு இனமாகிய குறில் எழுத்து, அதாவது உயிரெழுத்து வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? சரி. இன்னொன்று முக்கியமான பாயிண்ட் என்ன, இந்த ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சரி, புக் பேக்கில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். மெல்லினத்திற்கு இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது, நூலில் சொல் எது அப்படின்ட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ மெல்லின எழுத்துலாம் ஞா ஓகே, இந்து ஓகே, இல்லு வந்து வராது. கரெக்டாக? இது இடையின எழுத்து. அப்போ இதுதான் வந்து மெல்லினத்திற்கு இணை எழுத்து இடம்பெறாத சொல் அப்படின்ட்டு அர்த்தம். அப்போ கல்வி அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக புக்கில் கண்ணில்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்போ கண்ணில்னாலும் அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்தது தவறான சொல்லை கண்டறிக அப்படின்ட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக ஒற்றுப்பிழை கணக்கு, அதாவது இணை எழுத்துக்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இதில் டக்குன்னு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வென்றான் அப்படின்னா என்ன வரணும்? ஆக்சுவலாக இந்தரா தான் வரணும். ஓகேங்களா? அப்போ வென்றான் அப்படிங்கிறது தவறான சொல்.
அடுத்தது என்ன? தென்றல். தென்றலுக்கு ரெட்டை சுழி இன்னும் வரணும். கண்டம் மூணு சுழி இன்னும் வரணும். டன்னகரம் வரணும். நன்றி அப்படிங்கிறது இந்த ரீதாக வரணும். மண்டபம் மூணு சுழி இன்னும் வரணும். இதெல்லாம் புக்கில் அப்பப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரீகால் பண்ணும்போது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணா இது வந்து எந்த டாப்பிக்கில் வேணால் கேட்கலாம். ஒற்றுப்பிழை எழுத்துப்பிழை அதுலேயும் கேட்கலாம். இப்போ இந்த மாதிரி இணை எழுத்துக்களுக்கு உண்டான டாப்பிக்லேயும் கேட்கலாம். அப்புறம் வந்து தவறான அந்த வலிமை வல்லின மிக மிகா இடம் அந்த டாப்பிக்லேயும் கேட்கலாம். சரிங்களா? அப்போ கொஸ்டின் பாருங்கள், இப்படி தான் வந்து கேட்பாங்க. ஐ என்னும் எழுத்தின் இணை எழுத்து என்ன? ஆ என்னும் எழுத்தின் இணை எழுத்து என்ன? இந்த மாதிரி ஒரு எழுத்தை கொடுத்துட்டு அது இணை எழுத்து அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ அவு என்னும் எழுத்து அதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது நம்ம பார்த்தோம் இல்லையா? அவுக்கு உ ஐக்கு ஈ அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் இல்லையா? அப்போ அவுக்கு வந்து உ அப்படிங்கிறது தான் இணை எழுத்து. சரிங்களா? அடுத்தது இணை எழுத்துக்கள். ஆக்சுவலாக இணை எழுத்துக்கள் வராது, எழுத்துகள். இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக அப்படின்ட்டு ஒரு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எது எது இணை எழுத்து அப்படின்ட்டு நாம் பார்க்கணும். கங்கை, வண்டு, மண்டம், மங்கை, இது எல்லாமே கரெக்டான இணை எழுத்து தான். பக்கம் வராது, ஏன்னா இக்குக்கு இங்கு அப்படிங்கிற மாதிரி தானே வரணும். இந்த இங்கு கை இப்படி தானே வரணும், காவரிசை தானே வரணும். இங்கே இக்குக்கு வந்திருக்கு, அப்போ இது வராது. ஓகேங்களா? இதில் அதேமாரி பச்சை வராதா? கரெக்டு. அதேமாரி தக்காளி வராது. ஓகே. கம்பளம், குன்று, காக்கை, செங்கடல், தேங்காய் அப்படிங்கும்போது காக்கை வராது. மீதி எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓகே ஓகேங்க. அப்போ இப்போ நம்ம டார்கெட் ஒன்று அப்படின்ட்டு நாம் ஒரு டார்கெட் போட்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன்றை தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி படிக்க போகிறோம். அப்போ அதில் வந்து கான்செப்ட் ஏரியா அப்படிங்கும்போது இணை எழுத்துக்கள் இருக்குது, சுற்றெழுத்துக்கள் இருக்குது, வினா எழுத்துக்கள் இருக்குது, பிரித்தெழுது இருக்குது, சேர்த்தெழுது இருக்குது, சந்திப்பிழை எடுத்துட்டால் வல்லினம் மிகும் இடம் இருக்கும், மிகா இடம் இருக்கும் அப்படின்னு நிறையா இருக்குது. அப்போ ஒவ்வொரு வீடியோ பதிவில் ஒரு ஒரு டாப்பிக்கை வச்சுக்கிட்டு அது தகவலை அது புக் சார்ந்த புக் பேக் கொஸ்டின்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து சொன்னால் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்ட்டு தான் ஒவ்வொரு வீடியோ பதிவாக கொண்டு வர போகிறோம். சரிங்களா? சொல்லப்போனால் தமிழை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இனி ஒரு வருஷத்துக்கு நான் உங்க கூட ட்ராவல் பண்ண தான் போக போகிறேன். எல்லா டாப்பிக்குமே எங்கேருந்து அவுட் சோர்ஸில் எப்படி கேட்கலாம், ஓ இப்படிலாம் படிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நானும் சரி கிருஷ்ணன் சாரும் சரி சேர்ந்து ஃபன்னாக சில டாப்பிக்கெலாம் ஆட அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர போகிறோம். சரிங்களா? அதனால் நீங்கள் எதுக்கும் தமிழுக்கு பொறுத்த வரைக்கும் பயப்பட வேணாம். யூனிட் செவனும் அதேமாரி தான். இருபது அதிகாரம் தான் திருக்குறள் இருக்குது அப்படின்னா கிடையாது. புக்கில் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஒரு திருக்குறள் எடுத்துக்கிட்டால் அந்த அதிகாரத்தோட அந்த பொருள், அதனுடைய அணி, இதை மட்டுமா தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா அதை வந்து அசை எப்படி பிரிக்கிறது, அதில் அடி எதுகை அடிமோனை அப்படிங்கிற மாதிரி எதாவது இருக்கா, இல்லை வந்து திருக்குறள் சம்பந்தமாக இந்த அறிஞர்கள் ஏதாவது சொல்கிறாங்களா, இல்லை அவங்க வாழ்க்கையில் வந்து வேறு ஏதோ திருக்குறள் மென்ஷன் ஆகிருக்கா அப்படிங்கிற ஒவ்வொரு தகவலும் சரி அப்பப்போ உங்களுக்கு ஷார்ட்கட் வீடியோவோ லைவ் வீடியோவோ இல்லை வந்து ரெக்கார்டட் வீடியோவோ உங்களுக்கு கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? கலைச்சொல் அதேமாரி தான். நீங்கள் ரொம்ப டெப்த்தாலாம் வந்து யோசிக்க வேணாம். கலைச்சொல் கலைச்சொல் அப்படின்னு பயந்துக்க வேணாம். கலைச்சொல் ஒரு டாபிக் இப்போ புவியியல்னு எடுத்துட்டால் அதை சார்ந்து ஒரு பத்து பதினஞ்சை எவ்வளோ எளிமையாக ஷார்ட்கட்டாக மனசில் பதிகிற மாதிரி சொல்ல முடியுமோ, ஒரு ஃபன்னாக ஜாலியாக சொல்ல முடியுமோ அப்படி தான் கொண்டு வர போகிறோம். சரிங்களா? அதனால் தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப பயந்துக்க வேண்டாம். பா அப்படியே கண்டினியூவாக படிச்சுக்கிட்டே வாங்க, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும். சரிங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் நான் அடுத்த வீடியோ பதிவில் வேறு ஒரு கண்டென்ட்டோட மறுபடியும் நான் உங்களை மீட் பண்ணுறேன். சரிங்களா? இத்துடன் கிருஷோபா அகாடமிலேருந்து நான் உங்கள் ராஜு. Thank you.